நொடிக்கு ஒரு முறை நாங்க தான் வடிகட்ட தற்குறிகள் அப்படிங்கிறத இந்த ஊபிஸ்கள் நிரூபிச்சுட்டே இருக்காங்க. இந்த ஊபிஸ்களுக்கு தான் அறிவு கிடையாது, ஊடக பொறுக்கிகளுக்குமா அறிவு கிடையாது. அவங்களுக்கு ஏத்த மாதிரி இவங்களும் பாருங்க செய்திகள் போடுறாங்க. அதையும் அதை தொடர்ந்து திமுகவுடைய ஸ்போக் பர்சன் கோட் சரவணன் இருக்கார் பாருங்க, அவர் வாங்கின ஒரு பல்பு, அந்த பல்பு குறித்து பார்க்கலாம். அடுத்ததாக மன்மோகன் சிங் அவருடைய இறுதி சடங்குகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ்காரங்களும் திமுக காரங்களும் ஒன்னா சேர்ந்து பாஜகவிற்கு எதிராக கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் இந்த விவகாரம் குறித்து ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு, அதையும் கேட்டலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நேர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப லவ் பண்ணி தான் அந்த பையனை பண்ணிருக்கு. இவர் சொன்னாரு, சங்க காலத்திலிருந்து காதல் தமிழுக்கு ஒரு உரிமையான ஒன்று அப்படின்னு சொன்னாரு. உண்மைதான், அழகுதான், இல்லைன்னு சொல்லல. அந்த பெண் அந்த காதலித்த அந்த ஒருவன், அந்த பெண்களுடைய தப்ப சொல்றேன், யாரை சூஸ் பண்ணணுமோ கரெக்டா சூஸ் பண்ணணும். அவன் வந்தப்ப ஒருத்தன் தான் வர்றான், இருங்க, ஒருத்தன் வர்றான்.
இது காதல் கிடையாது இல்ல, இது அத்துமீறல்.
அந்த ஒருத்தனை வந்து இவன் அந்த பொண்ணை அவன்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாம தப்பிச்சு இவன் ஓடுறான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு. அவனை நம்பி இருந்த பொண்ணு இன்னைக்கு சீரழிக்கப்பட்டிருக்கா. ஆக அந்த பொண்ணு செய்த தவறு அது. ஆக இப்படிப்பட்ட தவறுகளை எல்லாம் இந்த பெண்கள் செய்யக்கூடாது,
இப்போ சார், இப்போ
இல்ல, இதுல
பொறுப்புணர்வு நடந்து கொள்ளணும்.
ஒரு சார் ஒரு
நாம பொறுப்புல இருந்து நழுவுற மாதிரி இருக்கும்.
நழுவுற மாதிரி சொல்லலாம்.
அரசாங்கமும் காவல்துறையும் பல்கலைக்கழக
அந்த பிள்ளை அந்த
இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவர் வந்து திமுகவை சேர்ந்தவர், இவர் பெயர் வந்து VP Kalairajan, ஓகேங்களா. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இத மாதிரியான ஒரு தப்பு நடக்கிறதுக்கு காரணமே அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி மொத்த பிளேமும் தூக்கி அந்த பொண்ணு மேல போட்டுட்டாரு. அவ்வளவுதான். இது முன்னாடிலாம் நீங்க விக்டம் கார்டு வச்சு பிளே பண்றதை பார்த்திருப்பீங்க. ஆனா விக்டிமையே பிளேம் பண்றதை இப்பதான் முதல் தடவையா பாக்குறேன். இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதற்கு பொறுப்பேற்று இது மாதிரிலாம் நடக்காது, இது மாதிரி நடந்ததுக்கான காரணமா இருக்கக்கூடியவர்களை நாங்க தூக்கி உள்ள வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் பேசாம பாருங்களேன், அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணை குறித்து எப்படிலாம் பேசுறாங்க பாருங்களேன். இவங்க தான் அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்த விவகாரத்துக்கெல்லாம் அதிமுக தான் பொறுப்பு, இதுக்கு காரணம் அதிமுக தான், அதுக்கு காரணம் அதிமுக தான் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவை மட்டும் இவங்க டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல அத மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்போது என்னென்னலாம் பேசுறாங்க பாருங்க. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். மதுரையில இருக்கக்கூடிய திமுக காரர் ஒருத்தர் அண்ணாமலை செய்த செயலை கேலி கிண்டல் பண்ற வகையில ஒரு போஸ்டர் ஒண்ணு அடிச்சு ஒட்டி இருந்தாரு. இது மாதிரி போஸ்டர் அடிச்சு ஒட்டுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, அது தப்பும் கிடையாது. ஆனா அந்த போஸ்டர்ல நீங்க சொல்ற விஷயம் இருக்கு பாருங்க, அது கொஞ்சமாச்சு உண்மைத்தன்மை இருந்ததா இருக்கணும். அட்லீஸ்ட் 1% அதுல உண்மைத்தன்மை இருக்கணும். ஆனா இவர் அடிச்ச இந்த போஸ்டர்ல எல்லாமே தப்பு தப்பா தான் இருக்கு. பாஜகக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லி இவரு தப்பு தப்பான விஷயத்தை தான் பேசி வச்சிருக்காரு. இங்க ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு தெரியிற விஷயம் கூட பாவம் அவருக்கு தெரியல போல. அந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய விஷயமே தப்பான விஷயம், அதுல அவர் சொல்லக்கூடிய கருத்தே தப்பான கருத்து. இதுல நான் போஸ்டர் அடிச்சு ஒட்டி பாஜகவையும் அண்ணாமலையும் நான் கேலி கிண்டல் பண்றேன், நான் ஒரு கெத்து காட்டுறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா காமெடி தான் பண்ணி வச்சிருக்காங்க. திமுக காரர் தான் இது மாதிரி தெரியாம போஸ்டர் அடிச்சு ஓட்டிட்டாரு. சோசியல் மீடியால தெரியிற ஊபிஸ்களுக்கு குடும்பம் புத்தி இல்ல, அவர் என்ன சொல்ல வராரோ அது தவறான கருத்து அப்படிங்கிறது கூட நீங்க சொல்ல மாட்டீங்க. அண்ணா நீங்க சொல்ற விஷயம் தப்பு, போஸ்டர்ல இருக்கக்கூடிய அந்த கருத்து தப்பு, இது மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஊபிஸ்களாகிய நீங்க தான் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கணும். ஆனா இதெல்லாம் எடுத்து சொல்லாம நீங்களும் இது மாதிரி ஃபயர் விட்டுட்டு சுத்துறீங்களே, ஏங்க? ஓ சாரிங்க சாரி, இந்த ஊபிஸ்களுக்கு மூளை இருக்காது இல்லையா? மூளை இருந்ததுன்னா அவங்க ஏன் ஊபிஸா இருக்க போறாங்க? அவங்களுக்கே ஒண்ணும் தெரியல. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இன்னொருத்தவங்களுக்கு போய் புத்தி சொல்லுவாங்க? அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத சொல்றேன், இதை கொஞ்சம் பாருங்க. Petrol diesel gas cylinder GST வரி உயர்வுக்கு எப்போது சாட்டையால் அடித்துக் கொள்ள போகிறார்? அதாவது பெட்ரோல் டீசல் கேஸ் சிலிண்டருக்கு GST இருக்காமா, அதுக்காக எப்போ அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்க போறாரு அப்படி மாதிரி கேட்டு இந்த ஒரு போஸ்டர், ஓகேங்களா? அந்த போஸ்டரை நியூஸ் கார்டா இவங்க இந்த புதிய தலைமுறையில போட்டு வச்சிருக்காங்க. GST உயர்வு, அண்ணாமலையை விமர்சித்து போஸ்டர். மதுரை உசிலம்பட்டி திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாமலையை விமர்சித்து போஸ்டர். GST வரி உயர்வுக்கு அண்ணாமலை எப்போது சாட்டையால் அடித்துக் கொள்வார் என போஸ்டர். அண்ணாமலை தன்னை சாட்டையால் அடித்துக் கொண்ட புகைப்படத்தை அச்சிட்டு போஸ்டர். இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ண ஒரு ஊப்பி, அந்த ஊப்பி என்ன சொல்லிருக்குன்னா, கோமாளி அண்ணாமலை பதில் சொல்றா. கோமாளி அண்ணாமலை கோமாளியா? அண்ணாமலை கோமாளி இல்ல, நீங்க தான் கோமாளி, நீங்க தான் தற்குறித்தனமா பேசிட்டு வரீங்க. இந்த நியூஸ் கார்டை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய கருத்து தப்பானது. அது தப்பான கருத்துன்னு தெரிஞ்சும் இந்த புதிய தலைமுறை ஊடகம் இருக்கு இல்லையா, அவங்க அந்த தப்பான விஷயத்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்காம எப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துருக்கானுங்க பாருங்க. போஸ்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க? Petrol diesel gas cylinder GST வரி உயர்வுக்கு, petrol diesel gas cylinder GST வரி உயர்வுக்குன்னு இருக்கு. ஆனா நியூஸ் கார்டுல பாருங்களேன், வெறும் GST உயர்வு அப்படி மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஊடகத்துக்கே நல்லா தெரியும், இந்த புதிய தலைமுறைக்கு நல்லாவே தெரியும் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் GST கிடையாதுன்னு. அதனாலதான் பெட்ரோல் டீசல் அப்படிங்கிறத சொல்லாம வெறும் GST உயர்வுக்கு அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. என்னங்கடா இது, ஊபிஸ்கள் தான் அப்படி இருக்காங்கன்னா ஊடகமான நீங்களும் இப்படி இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் GST வரி அப்படிங்கிறது கிடையாது. இந்த GST-க்குள்ள பெட்ரோலையும் டீசலையும் கொண்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு சஜஷன் எல்லாம் கேட்கும்போது தமிழகத்தின் நிதியமைச்சர், தமிழகத்தின் அன்றைய நிதியமைச்சர் என்ன சொல்லியிருந்தாரு? இது மாதிரி நீங்க GST-க்குள்ள பெட்ரோல் டீசலோ கொண்டு வந்துட்டீங்கன்னா மாநில அரசாங்கத்துக்கு வருவாய் கம்மி ஆயிடும், வருமானம் கம்மி ஆயிடும், அதனால பெட்ரோலையும் டீசலையும் GST-க்குள்ள கொண்டு வராதீங்கன்னு சொன்னாரு. இந்த பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் அப்ப வரி கிடையாதானா? வரி இருக்கு, GST வரி கிடையாது, வேட் வரி மட்டும் தான் இருக்கு. இந்த வேல்யூ ஆடட் டாக்ஸ் சொல்லிட்டு அந்த ஒரு வரி மட்டும் தான் இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டீசல் வரின்னு இருக்கு இல்லையா, அந்த வரியில மாநில அரசாங்கத்துடைய வரி தான் அதிகமா இருக்கு. மத்திய அரசுடைய வரியானது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா அவ்வளவு வித்தியாசம் இருக்கும். பெட்ரோல் டீசலுடைய வேட் வரி இருக்கு பாருங்க, அது ஜஸ்ட் நீங்க கூகுள்ல போட்டாலே உங்களுக்கு வரும். மாநில அரசு எவ்வளவு வாங்குது, மத்திய அரசு எவ்வளவு வாங்குது அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும்.
இதுதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த ஊபிஸ்கள் எல்லாம் வடிகட்டின தற்குறிகள்னு. இதை தொடர்ந்து திமுக ஸ்போக் பர்சன் கோட் சரவணன் இருக்கார் இல்லையா, அவர் வாங்கின பல்பு குறித்து பார்க்கலாம். இப்ப ரீசெண்டா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் குறித்து காவல் ஆணையர் அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் ஒன்று வச்சிருந்தாரு. அந்த பிரஸ் மீட்டை ஷேர் பண்ண கோட் சரவணன் அவர்கள் எப்படி முரட்டத்தனமா முட்டு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. நேற்றைய சென்னை நகர ஆணையரின் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு மாஸ்டர் கிளாஸ், ஒரு மாஸ்டர் கிளாஸ். பலரும் பல வதந்திகளை சமூக வலைதளங்களில் வாந்தி எடுத்து ஒரு குழப்பத்தை உருவாக்க முயற்சிக்கும் பொழுது காமன் கம்போஸ்டாக பத்திரிகையாளர்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் சிறப்பாக பதிலளித்தார். இதன் பின்னரே குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறந்தது. வதந்தி பரப்பியவர்கள் வயிற்றில் புலி கரைந்தது. சமூக ஊடகங்கள் பொய் சொல்வதற்கும் வதந்தி பரப்பி சமூக பதட்டத்தை உருவாக்கவும் பயன்படுத்தப்படும் இந்த காலகட்டத்தில் சென்னை காவல் ஆணையர் பாராட்டும் வகையில் செயல்பட்டிருக்கிறார். என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் பாருங்க. சமூக ஊடகங்கள் பொய் சொல்வதற்கும் வதந்தி பரப்பி சமூக பதட்டத்தை உருவாக்கவும் பயன்படுத்தப்படும் இந்த காலகட்டத்தில் 2021க்கு முன்னாடி வரைக்கும் நீங்களா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தமிழகத்துல நடக்கிற சின்ன சின்ன அசம்பாவிதங்களுக்கும் அதிமுக தான் காரணம். சோ அதிமுகவுடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப என்னங்க அப்படியே உல்டாவா மாத்தி பேசுறீங்க? நீங்க என்ன பண்ணீங்களோ அதே தான் இப்போ உங்களுக்கு நடக்குது. கர்மா வேலை செய்யுது. இது உங்களுக்கு புரியலையா? நம்முடைய கோர்ட் சரவணன் அவர்கள் எப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்தாரு. ஆனா நீதிமன்றம், சென்னையில இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் திமுக அரசையும் காவல்துறையையும் எப்படிலாம் சாடி இருக்காங்க தெரியுங்களா? முக்கியமா திராவிட மாடல் அரசை எப்படிலாம் போட்டு பிழிஞ்சு எடுத்திருக்காங்க தெரியுங்களா? பாருங்க. தமிழக காவல்துறைக்கு சாட்டையடி. எஃப்ஐஆரில் பெண்ணை களங்கப்படுத்தி அவருடைய ஆண் நண்பருடன் இருந்ததாக குறிப்பிடுவதெல்லாம் சட்ட விரோதமானது, கண்ணிய குறைவானது. எஃப்ஐஆர் கசியாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளையும் மேற்கொண்டிருக்க வேண்டும். கசிய விடுவது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானது. காவல்துறை வாதங்கள் ஏற்புடையதாக இல்லை. பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்திற்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? சென்னை உயர்நீதிமன்றம். காவல்துறை வாதங்கள் ஏற்புடையதாக இல்லை, பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்திற்கு என்ன சொல்ல போகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்துல கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா நம்முடைய கோர்ட் சரவணன் அவர்கள் எப்படி முரட்டத்தனமா முட்டு கொடுத்தாருல, இப்ப இதை பாருங்க. நீதிமன்றம் கேள்வி. 10 ஆண்டுகளாக ஞானசேகரன் அந்த வளாகத்தில் சுற்றி இருக்கிறான். ஆனால் அவன் மீது அப்போதே நடவடிக்கை எடுக்கவில்லை. எத்தனை மாணவிகள் அவனால் பாதிக்கப்பட்டார்களோ? எஃப்ஐஆரில் பெண்ணை களங்கப்படுத்தி அவருடைய ஆண் நண்பருடன் இருந்ததாக குறிப்பிடுவதெல்லாம் சட்ட விரோதமானது, கண்ணிய குறைவானது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் துணைவேந்தர்கள் என்ன செய்கிறார்கள்? நிர்பயா நிதி என்ன ஆனது? அண்ணாமலை அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல கேட்ட எல்லா கேள்விகளும் இந்த இடத்துல நீதிமன்றத்துல கேட்டிருக்காங்க. திமுக அரசுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக நீதிமன்றத்திலே பேசியிருக்காங்க. ஆனாலும் நம்முடைய கோர்ட் சரவணன் அவர்கள் இந்த ஒரு பிரஸ் மீட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பலருக்கும் அந்த ஒரு கிளாரிபிகேஷனே வந்தது. பலரும் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி வதந்திகளை தான் பரப்பிட்டு இருந்தாங்க.
இந்த ஒரு காலகட்டத்துல இத மாதிரியான ஒரு தெளிவான விளக்கம் எல்லாருக்குமே தேவை அப்படிங்கிற மாதிரி எப்படிலாம் முரட்டு முட்டு கொடுத்திருக்காரு பாருங்களேன். இத மாதிரிலாம் நம்முடைய கோட்டு சரவணன் அவர்கள் பேசி முழுசா ஒரு நாள் கூட முடியல, அதுக்குள்ள நீதிமன்றம் இப்படி பயங்கரமா கொட்டு மேல கொட்டா வச்சிருக்காங்க. அடுத்ததாக முன்னாள் ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் அவருடைய இறுதி சடங்குகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா காங்கிரசும் திமுகவும் பண்ண அரசியல் கலைபரங்களை குறித்து பார்க்கலாம் பாருங்க. முன்னாள் பிரதமர் மரணமடைந்தால் தனி இடத்தில் இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு பிறகு அந்த இடத்திலேயே நினைவிடம் அமைக்கப்படும். வழக்கமாக பிரதமர்களுக்கு வழங்கப்படும் இந்த மரியாதையை மகத்தான அந்த மனிதருக்கு வழங்க மோடி அரசு மறுத்துவிட்டது. பொது மயானத்தில் அவர் உடல் எரியூட்டப்பட்ட போது அருகில் இருந்து பார்த்தேன். அவர் மறைந்த துயரத்தோடு அவருக்கு நிகழ்ந்த இந்த அவமரியாதை நெஞ்சை உலுக்கியது அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் உடைய எம்பி ஜோதிமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இத மாதிரியான பல கருத்துக்கள் ஜோதிமணி அம்மையார் அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, பல காங்கிரஸ்காரங்க, பல திமுக காரங்க சொல்லிட்டு தொடர்ந்து பல பேர் இது மாதிரி கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இத மாதிரி பதிவுகள் செய்யறாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. காங்கிரஸ் கட்சியில காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மாநிலத்துக்கு ஒரு 100 பேர் வர சொல்லியிருந்தாலும் ஒரு 3000 பேர் இந்த இறுதி ஊர்வலத்திற்கு வந்திருப்பாங்க. வர சொல்லியிருந்தாங்கன்னா வந்திருப்பாங்க. 3000 பேர் இல்லைனாலும் அதுல பாதிக்கு பாதி ஒரு 1000 1500 பேராச்சும் வந்திருக்கணும் இல்லையா? கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் இவங்களுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களே சொல்லிக்கிறாங்க. இவங்க சொல்ற மாதிரி அவ்வளவு பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா டெல்லியில இருக்கக்கூடியவர்களாச்சும் வந்திருக்கணும். ஒரு 2000 3000 பேராச்சும் வந்திருக்கணும். வந்தாங்களா? இல்ல. சரி, காங்கிரஸ் கட்சி தான் பண்ணல. மன்மோகன் சிங் அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய எதிர்கட்சிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாச்சும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆதரவாளர்களை மன்மோகன் சிங் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்திற்கு வர சொல்லிருக்கணுமா இல்லையா? அவங்க ஏதாச்சும் பண்ணாங்களா? இல்ல. இத மாதிரி எதுவுமே பண்ணாத காங்கிரசும் காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகளும் என்ன சொல்றாங்க? பாஜக, மோடி, அமித்ஷா இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து மன்மோகன் சிங்கை அவமதிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஓனழுது ஒப்பாரி வர வைக்கிறாங்க. சோனியா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்க மன்மோகன் சிங்கை அவமதிச்சதை விட இதற்கு யாரும் அவரை அவமதிச்சதே இல்லை. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவருடைய இறுதி ஊர்வலத்துல முழுசா 100 பேர் கூட இல்ல தெரியுங்களா? 100 பேர் கூட இல்ல. தப்பெல்லாம் பண்ணிட்டு பழியை தூக்கி பாஜக மேல போடுறாங்க பாருங்களேன். இவங்களுக்கு மன்மோகன் சிங் அவர்கள் மீது அவ்வளவு அக்கறை இருந்ததுன்னா என்ன பண்ணிருக்கணும்? இவருடைய இறுதி ஊர்வலத்தை எப்படி நடத்திருக்கணும்? அப்படி இவங்க நடத்தினாங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். பல பேருக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். காங்கிரஸ் எப்பேற்பட்ட கட்சி அப்படிங்கிறத இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல நரசிம்மராவ் அவர்கள் இறந்தாரு, ஓகேங்களா? அவருடைய இறுதி சடங்குகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற திருநாய்கள் அவருடைய உடலை கொதறிச்சு, அப்போலாம் இவங்க எங்க போனாங்க? ஒரு பிரதமர் இறந்துட்டாரு, அவருடைய உடலுக்கு இப்பேற்பட்ட நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்திருக்கு. அந்த நேரத்துல காங்கிரஸ் என்ன பண்ணாங்க? இத மாதிரிலாம் பேசினாங்களா? அதுக்காக ஏதாச்சும் இவங்க நடவடிக்கைகள் எடுத்தாங்களா? இல்லையே. ஆனா இப்ப பாருங்க என்னென்னலாம் பேசுறாங்க பாருங்க. மன்மோகன் சிங் அவர்களுக்கு மத்திய அரசு அரசு மரியாதை கொடுத்திருக்கு. ஆனாலும் காங்கிரஸ் குடும்பம் பாத்தீங்கன்னா பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் மன்மோகன் சிங் அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்டி தரப்படும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இப்போ ஓன் அழுது ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் விசாரிக்கும் போதுதான் தெரியுது. டிடி இருக்கு இல்லையா, அவங்க இறுதி சடங்கை கவரேஜ் பண்ணும் பொழுது காங்கிரஸ் குடும்பத்தை பெருசா அவங்க போக்கஸே பண்ணல. முழுக்க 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 மன்மோகன் சிங் அவர்கள் மட்டும்தான் போக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரிலாம் பண்ணதுனால காங்கிரஸ்க்கு கோவம் வேற. மன்மோகன் சிங் அவருடைய இறுதி ஊர்வலத்துல மன்மோகன் சிங் அவர்களை கவர் பண்ணாம யாருங்க கவர் பண்ணுவாங்க? எங்களை கவர் பண்ணல, எங்களுடைய குடும்பத்தை காட்டல அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் கோவப்படுவாங்களா? இதுல இன்னும் பயங்கரமான விஷயம் என்னன்னா, தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனம் வேற தெரிவிச்சிருக்காரு. பாஜகவுக்கு எதிராக கண்டனத்தை வேற பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா தமிழகத்துல திமுக அரசு பண்ணது என்ன? இவங்க மத்திய அரசு பாஜகவை குறித்து பேசுறாங்களே, இவங்க தமிழகத்துல என்ன பண்ணாங்க? விஜயகாந்த் அவருடைய நினைவு நாளுக்கு தேமுதிக ஏதோ ஒரு சில விஷயத்துக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அனுமதியும் கொடுத்திருக்காங்க. ஆனா மறுநாளே பாத்தீங்கன்னா அந்த அனுமதி எல்லாத்தையுமே அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். தேமுதிக பேரணிக்கு அனுமதி மறுப்பு. தேமுதிக சார்பில் திட்டமிட்டிருந்த பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுப்பு. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கோயம்பேடு தேர்தல் ஆணையத்தில் இருந்து விஜயகாந்த் நினைவிடத்திற்கு பேரணியாக செல்ல தேமுதிக திட்டமிட்டிருந்தது. அந்த ஒரு விஷயத்துக்கு, அந்த ஒரு பேரணிக்கு தமிழக அரசாங்கம் அனுமதி கொடுக்கல, அனுமதியை மறுத்திருக்காங்க. ஆனா மத்திய அரசு மீது, பாஜக மீது கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. இது மாதிரி மன்மோகன் சிங் அவர்களுடைய உறவினர்கள் கேட்ட விஷயத்துக்கு அவங்க சப்போர்ட் பண்ணல, அவங்க கேட்கிற விஷயத்த அவங்க செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பாஜக மீது கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. எப்படிங்க இது? இது எப்படிங்க நியாயமா இருக்கும்? அங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, இங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, இது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கட்ட பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெண்களின் பாதுகாப்பு அரணாக உள்ளார், அமைச்சர் கீதா ஜீவன் பேட்டி. நியூஸ் பேப்பர்ல இது மாதிரியான ஒரு செய்தி மேல வந்திருக்கா? அப்படியே கொஞ்சம் கீழே பாருங்களேன். பூங்காவில் நடைபயிற்சிக்கு சென்ற இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை, ரவுடி கைது. ரெண்டுமே பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில தான் நடந்திருக்கு. ரெண்டு சம்பவமே தூத்துக்குடியில தான் நடந்திருக்கு. அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இது மாதிரியான ஒரு கருத்து சொல்றாங்க, அது மேல போட்டிருக்காங்க. அப்படியே கீழே பாத்தீங்கன்னா பூங்கால நடைபயிற்சி செய்த ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொல்லையானது அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி செஞ்ச ரவுடியை கைதும் பண்ணியிருக்காங்க. இது என்ன நியூஸ் பேப்பர்னு தெரியல, ஆனா பயங்கர குசும்பா தான் இந்த செய்தியை போட்டிருக்காரு. அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. போஸ்டர்ல சாணி அடிச்ச பாட்டியை ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ண போனோம். ஊரே ஒண்ணு திரண்டதால அரெஸ்ட் பண்ண முடியாம திரும்ப வந்துட்டோம். சரி, வீடியோ வெளியிட்டவரை பிடிக்க சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து ஒரு சின்ன பையனை அரெஸ்ட் பண்ணி கெத்து காட்டினோம். இதெல்லாம் ஒரு வழக்கானு கேட்டு ஜட்ஜ் ஐயா அவனையும் விடுதலை பண்ணிட்டாரு. இது என்ன மேட்ரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. இதுவே அதிமுக ஆட்சியா இருந்திருந்தது, குற்றவாளி அதிமுகவா இருந்திருந்தால் சும்மா ஜிவு ஜிவுன்னு ரெடியாகி இந்நேரம்லாம் சிக்கியது 4000 பெண்களின் அழுக்குரல்கள், இதை நக்கியது நக்கீரன் புலனாய்வு திறமைன்னு ஒரு மாசம் வாழ்ந்திருப்பான் மனுஷன். கொத்தடிமைகளும் ஈசனியே எதிர்த்த நக்கீரரே நக்கிவிட்டாரே என புலங்காயுதம் அடைந்து அதை பரப்பியிருப்பார்கள். நடந்ததோ திமுக ஆட்சியில் செய்த குற்றவாளியோ திமுக காரன். என்ன செய்ய, விண்ணை பார்த்து கொதித்தெழுந்தவர் மண்ணை பார்த்து மண்டி போட்டு ஊமையா இருக்கிறார். ஐயா நக்கீரன் கோபால் அவர்களின் வாயில் இப்பொழுது என்ன இருக்கிறது என கொஞ்சம் சொல்லி விளக்குங்கள். புலனாய்வு புலி யாரோ ஒருத்தரை டேக் வேற பண்ணியிருக்காரு. அதாவது நம்முடைய நக்கீரன் கோபால் இருக்கார் இல்லையா, அவரு திமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததுனாலதான் அமைதியா இருந்திருக்காரு. இதுவே அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்திருந்ததுன்னா அதுல சம்பந்தப்பட்டவர்கள் அதிமுக காரரா இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் தலைவர் ஏகப்பட்ட வீடியோஸ்கள் போட்டிருப்பாரு. பேசி பேசியே ஒரு மாசத்துக்கு அந்த ஒரு கண்டென்ட்டை ஓட்டி இருப்பாரு. ஆனா நடந்தது திமுக ஆட்சியில, சம்பந்தப்பட்டவன் திமுக காரன் அப்படிங்கிறதுனால இவரு எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் இவரு இதுல சொல்ல வர்றாரு. கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் அதிமுக போராட்டம். சென்னையின் மைய பகுதியில் அமைந்துள்ள எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் அதிமுக போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டிக்கும் வகையில் யார் அந்த சார் என்ற பதாகைகளை கையில் ஏந்தி அதிமுக போராட்டம். பரவாயில்ல, அதிமுக லேட்டா ஆர்ப்பாட்டத்தை பண்ணாலும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். சொல்லாதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.